காலையில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கருப்பருக்கு திருப்பணியை செய்து வருகிற 21ஆம் தேதி நன்னீராட்டு விழா நடத்துகின்ற வேளையின் தொடக்கமாக இன்று தொடங்கப்பட்டிருக்கின்ற இந்த யாகசாலை பூஜையில் நான் கலந்து கொள்வதென்று முடிவெடுத்து வந்தேன். காரணம், 21ஆம் தேதி நடைபெறுகின்ற அந்த விழாவிலே நான் கலந்து கொள்ளுகின்ற வாய்ப்பு இல்லாமல் இருப்பதற்கு காரணம், நாளைய தினம் தமிழக அரசினுடைய இடைக்கால நிதிநிலை தாக்கல் செய்யப்படுகிறது. தொடர்ந்து 3 நாட்கள் அதன் மீதான விவாதங்கள் நடைபெற இருக்கின்ற காரணத்தால் நான் அந்த குடமுழுக்கெல்லாம் நிறைவு நாளில் கலந்து கொள்ள இயலவில்லை என்று ஏக்கத்தோடு இருந்தேன். நீங்கள் அனைவரும் அறிந்த ஒன்றுதான், நேற்றைய முன்தினமும் நேற்று பகல் வரைக்கும் நம்முடைய தமிழக அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய பகுதியில், குறிப்பாக திருப்பத்தூர் அருகிலே நடைபெற்ற நிகழ்ச்சிகளிலெல்லாம் கலந்து கொண்டார்கள். இன்றைய தினம் நம்முடைய தம்பி அண்ணன் அழகப்பன் அவர்களுடைய மகன் உதயா அவர்களுடைய முயற்சியால் உருவாக்கப்பட்ட அந்த உருக்கமான பக்தி பாடலை இங்கே வெளியிடுகின்ற ஒரு நிகழ்ச்சியையும் நாம் காணுகின்றோம். ஆக எங்கு பார்த்தாலும் உதயா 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 என்று உதய்க்கு ஒலிக்கின்ற ஒரு ஒரு சூழ்நிலை. நான் கூட உள்ளே நுழைந்து வருகின்ற நேரத்தில் உதயா சாருக்கு ஒரு நன்றி சொல்லணும், உதயாவுக்கு நன்றி சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில நான் அந்த உதயா சாரத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். ஏன்னா எனக்கு யார் மேடையில் இருக்கிறது என்னன்றது தெரியாது. அதுவும் கலைத்துறை சம்பந்தப்பட்டது என்ற உட்காருங்க, கலைத்துறை சம்பந்தப்பட்டது என்ற காரணத்தால் இங்கே அவருடைய பெயரையும் ஏதோ சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு நெருங்கிய நண்பர்களாக இருக்கும் என்று நினைத்து கொண்டுதான் வந்தேன். அப்புறம் ஓங்கி உதயாவுக்கு ஒரு கைதட்டு பலமா போடுங்கன்னாங்க. இதெல்லாம் கேட்கையில எனக்கு அந்த உதயா தான் ஞாபகம் வந்துச்சு. அவரும் அண்ணன் மகன் தான், இந்த உதயாவும் நம்ம அண்ணன் மகன் தான், வேற ஒண்ணும் இல்லை. அழகப்பண்ணு நானும் உடன்பிறவா சகோதரர்களாக இயக்கத்தில் ஒன்றாக பயணித்தவர்கள். இன்னும் கூடுதலான ஒரு இது என்னன்னா மண் வாசனை. அவரு சொக்கநாதபுரம், அடுத்த ஊருன்னா அரளிக்கோட்டை. எங்களுக்குள்ள அடுத்தடுத்த ஊர் என்ற அந்த அடிப்படையில் வாஞ்சையாக பேசுவதும் அது எங்களுக்குள் வாடிக்கையான ஒன்று. அந்த அடிப்படையிலே தான் அண்ணன் அழகப்பன் அவர்களை நீண்ட நாட்களாக நானும் அறிவேன். இன்று இந்த கருப்பர் எங்க குலசாமி என்ற தலைப்பிலே ஒரு பக்தி பாடலை இந்த கருப்பருக்காக வடித்து தந்திருக்கக்கூடிய திரைப்பட இயக்குனர் கவிஞர் திரு பவன் அவர்களே, மற்றும் இசையமைப்பாளர் இசை மேதை என்று தம்பி உதயா அவர்களால் பாராட்டப்பட்ட ஸ்ரீகாந்த் தேவா அவர்களே, அதை போல பாடலை இங்கே தயாரித்து இது வெளிவருவதற்கு காரணமான அண்ணன் அழகப்பன் அவர்களுடைய அருமை மகன் தம்பி AL Udaya அவர்களே, மற்றும் இந்த ஒளிநாடாவை வெளியிடுகின்ற இந்த நல்ல நிகழ்ச்சியில் முன்னிலை பொறுப்பினை ஏற்று அதை வெளியிட்டு பெருமைப்படுத்தி இருக்கின்ற காவல் துணை கண்காணிப்பாளர் ஆத்மநாபன் உள்ளிட்ட என்னோடு வருகை தந்திருக்கின்ற அனைத்து இயக்க நண்பர்களே, உள்ளாட்சி அமைப்புகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளே, திரளாக வந்திருக்கின்ற கோட்டை கருப்பணசாமியை வழிபடுகின்ற பக்த கோடி பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை, வணக்கத்தை நான் உரித்தாக்குகிறேன். நான் பேசிக்கிட்டே இருந்தா ட்ரெயின் போயிடும்.
காலையில் நேற்று நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியை ஒற்றி தொடர்பான சில வேலைகளை நான் காலையில பார்த்துட்டு பிறகு 12 மணி ஆயிடுச்சு. நான் இங்கிருந்து நெல்லை மாவட்ட திருநெல்வேலிக்கு சென்று அங்கு நடைபெற்ற 2 நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு விட்டு பிறகு திருப்புவனம், மானாமதுரை போன்ற பகுதிகளிலும் நான் இங்கே கருப்பணசாமி, நான் சொல்றதெல்லாம் உண்மை, நான் பொய்யெல்லாம் சொல்லலை தம்பி. இங்கே இப்ப வர்றதா இல்லை, இடையில ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா வந்துட்டு போயிடுவோமான்னு தான் பார்த்தேன். ஆனா என்னமோ தெரியல, நீங்க தயாரித்து நம்முடைய பவன் அவர்கள் எழுதிய தம்பி ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் இசையமைத்த அந்த பாடல்கள் ஏதோ கருப்பன் கூப்பிட்டு என்னைய கொண்டாந்து இங்க விட்டது மாதிரிதான் இருக்கு. என்னுடைய பயணத்துல இன்னைக்கு வர்றதா திட்டமிடப்படவில்லை. ஆனால் ஏதோ கருப்பரே கொண்டாந்து இங்க இழுத்து விட்டார். பக்கத்துல கருப்பூர்ல நான் வர்றதுக்குள்ள வந்து ஆபீஸுக்கு போனா அங்கே ஒரு 100-200 பேர் ஆள் இருப்பாங்க. அதனால போக முடியாம போயிருமேன்னு சொல்லிட்டு கருப்பூர்ல ஒரு பெருமாள் கோயில், அன்று நான் அறநிலையத்துறை அமைச்சராக இருந்த நேரத்துல தான் அதற்கு நிதியெல்லாம் ஒதுக்கி நல்லா கட்டினோம். இப்போ அது அடுத்த 12 ஆண்டுகளுக்கு பின்னர் அதற்கான திருப்பணியை நடந்து. சரி, அதுக்கு போயிட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு போனேன். அப்புறம் அது முடிஞ்ச உடனே அப்புறம் இதை ஞாபகப்படுத்தினாங்க. சரி, இதையும் நம்முடைய நிர்வாகிகள்கிட்ட கேளுங்க, போயிட்டு தீபார்த்தனை பார்த்துட்டு போயிடுவோம். ஏன்னா இப்போ வந்துட்டு போயிட்டா பரவாயில்ல, வராம இருந்துட்டு அப்புறம் ஏதாவது காரணங்கள்ல தள்ளி போயிடுச்சுன்னா அது தெய்வ குற்றத்துக்கும் ஒரு பக்கத்துல ஆளாகும், இன்னொன்னு நம்மளை வாழ வைக்கின்ற வாக்காள பெருமக்களுடைய குற்றத்துக்கு ஆளாகி விடுவோம் என்ற அடிப்படையிலே தான். பொதுவா நான் தெய்வ பக்தி இருக்கவன், அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை. அதை போல எப்படி தெய்வத்துக்கிட்ட பக்தியா நடந்துக்கிறோமோ அந்த மாதிரிதான் நம்முடைய மக்களிடத்தில், குறிப்பாக தொகுதி மக்களிடத்தில் இன்னும் கூடுதலான பக்தியை காட்டக்கூடியவன் என்பதையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையிலே இருக்கின்ற இளம் தலைமுறையினர் தயாரித்து வெளியிட்டிருக்கின்ற கருப்பர் எங்க குலசாமி என்ற இந்த பக்தி பரவசமிக்க அந்த பாடல் மிகவும் உணர்ச்சி பூர்வமாக நான் அந்த மொதல் இது டைட்டில் முடிஞ்சு அடுத்த வரையிலே பார்த்தேன், என்பா பாடுறவருக்கு சாமியே வந்துரும் இருக்கே அப்படின்னு. அதே மாதிரி வந்து ஆடி தீர்த்துட்டாரு. அந்த அளவிற்கு ஒரு தத்ரூபமான ஒளி ஒளி காட்சியை இங்கே நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அவ்வளவையும் படைத்துட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை எல்லா மக்களிடத்திலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற பொறுப்பை தான் உங்கள்கிட்ட கொடுத்திருக்கிறார். ஆகவே அனைவரும் இந்த கருப்பருடைய புகழை அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்கின்ற வகையில் நீங்களும் இதை செய்திட வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, நம்முடைய இதுல இருக்க எல்லாமே எனக்கு தெரிஞ்ச ரெண்டாம் தலைமுறை.
திரைப்பட நடிகரும் இந்த பாடலை தயாரித்தவருமாகிய தம்பி ஏ.எல். உதயா அவர்கள் நம்ம அண்ணமையன். அடுத்து இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள், அவருடைய தந்தையார் ஒரு புகழ்பெற்ற இசை சக்கரவர்த்தி. அவரை பற்றி நம்ம சொல்லணும் இல்லை, ஆனால் அவரிடத்திலும் நான் நெருங்கி பழகுகின்ற வாய்ப்பினை, குறிப்பாக அன்று நான் அறநிலையத்துறையினுடைய அமைச்சராக இருந்த நேரத்தில் திருச்செந்தூர் திருக்கோயிலுக்கு நடைபெற்ற குடமுழக்கு விழாவுக்காக அன்று அறங்காவல் குழு தலைவராக இருந்த CD Devadas என்பவர் ஒரு பாடலை இயற்ற வேண்டும் என்று அந்த பொறுப்பை உங்கள் தந்தையாரிடத்திலே கொடுத்தார். விஜய் பாடல் எழுதியது விஜய், பா விஜய். இசை பாடல்லாம் உங்களுடைய தந்தையார் செய்தார்கள். அதை எல்லாம் தயார் பண்ணிட்டு அப்புறம் என்னை உங்க ஸ்டுடியோல கொண்டாந்து வச்சு அப்பா போட்டு காட்டி எல்லாம் பார்த்தாரு. அன்று அப்பாவுடைய படப்பையும் பார்த்தேன், பாராட்டினேன். இன்றைக்கு பிள்ளையுடைய படைப்பையும் பார்த்து நான் பாராட்டுகிறேன். வாழ்க வளர்க என்று வாழ்த்துகிறேன். அதே போல இந்த பாடலை கருத்துக்களை தொகுத்து மாலையாக கொடுத்திருக்கக்கூடியவர் திரைப்பட இயக்குனர் திரு பவன் அவர்கள். அவரை பற்றி நான் கேள்விப்பட்டதுதான், ஆனாலும் அவரையும் பார்க்கின்ற வாய்ப்பினை இன்றைக்கு நமக்கு கோட்டை கருப்பர் உருவாக்கி தந்திருக்கிறார் என்பதையும், ஆக நல்ல நண்பர்களை திரைத்துறையில் இளம் வளர்ந்து வரக்கூடிய வளர்ந்திருக்கக்கூடிய உங்களையெல்லாம் சந்திக்கின்ற அந்த வாய்ப்பினை கோட்டை கருப்பண நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறார் என்பதை இந்த நல்ல நேரத்திலே எடுத்து சொல்லி, யாரோ சொன்னா, யாரு டிஎஸ்பி தான் சொல்லியிருக்காரு, நம்முடைய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் நம்ம வேளங்குடி சாம்பிராணி கருப்பரை பத்தியும் பவன் சார்ட்ட சொல்லி ஒரு பாட்டு எழுத சொல்லுங்கன்னு சொல்லி இருக்கிறாரு. அதை அவர் முன்மொழிந்த அந்த கருத்தை நானும் வழிமொழிகிறேன். இதே குழுவினர் இணைந்து அந்த வாய்ப்பை உருவாக்கி தருவீர்களே ஆனால் நிச்சயமாக நான் அதற்கு நன்றி கடன் பட்டவனாக இருப்பேன். எனக்கு கூட குலதெய்வம் அது. ஆனா நம்ம ஆத்மநாப அவருக்கு குலதெய்வம் இல்லை, அந்த சாமி குலதெய்வம் இல்லை, உங்களுக்கும் ஒரு சாமி இருக்கு. ஆனாலும் கேள்விப்பட்ட வரையில் அந்த வேளங்குடி சாம்பிராணி கருப்பருடை பற்றி அறிந்தவர் என்ற காரணத்தால் அவர் வைக்கின்ற அந்த வேண்டுகோளை, அவர் முன்மொழிந்து நான் வழிமொழிந்திருக்கின்ற அந்த வேண்டுகோளையும் நீங்கள் நிறைவேற்றி தருவீர்கள் என்று நம்புகிறேன். அந்த கோரிக்கையை நானும் உங்களிடத்திலே வைக்கிறேன். தேவையான கருத்துருக்கள் உங்களுக்கு வழங்கப்படும்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்களுக்கு வந்து கருப்பனே பிளெஸிங் பண்ண மாதிரி நான் ஒரு ஒரு உணர்ச்சி பூர்வமான விஷயத்துல இருக்கேன். அந்த கருப்பர் இருக்கிறதுல அந்த கருப்பன் நான் வந்திருக்காங்க, பெரிய கருப்பன் சாமி வந்திருக்காங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப கிஃப்டடா நான் நினைக்கிறேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா வந்து எல்லாமே அவருடைய பிளெஸிங்ஸ் தான் நான் நினைக்கிறேன். நாங்க ஒண்ணுமே இல்லை, கருப்பனுடைய பிளெஸிங்ஸ் தான் இன்னைக்கு வந்து அமைச்சர் முன்னிலையில, அதுவும் அந்த அமைச்சர் பேரும் கருப்பன் அப்படின்ற வர முன்னிலையில அவரே வந்து வெளியிடுறது எங்களுக்கு வந்து பாக்கியமா இந்த அது வந்து எனக்கு பெருசா இருக்கு, ஒரு எமோஷனலா இருக்கு எனக்கு. முதல்ல ஐயா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது எனக்கு திருப்பியும் நீங்க அதை வந்து உட்கார்ந்து பேசி பாட்டை பார்த்துட்டு பேசுனதுக்கு. முதல்ல நம்ம ஊர் இது, நான் வந்து கீழே இருக்க வேண்டியவன் தான், ஆக்சுவலி மேலே இருக்க வேண்டியவன் இல்லை. இது நம்ம ஊர். நம்ம ஊர் கோயிலுக்கு நான் வந்து ஒரு 10 நாள் முன்னாடி வரும்போது மீனாட்சி சுந்தரம் சார் வந்து இது மாதிரி வந்து வெளியில போயாச்சு. அப்போ கார்கிட்ட போயாச்சு. போனதுக்கப்புறம் ஒரு சாங் ஒன்று பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னோடனே, இதுக்கு முன்னாடி வந்து கலைஞர் 100 என்ற விழால வந்து கலைஞர் 100 வந்து பத்தி ஸ்ரீகாந்த் தேவாவோட மியூசிக்ல முடிச்சுட்டு தான் நான் கருப்பண்ணசாமிக்கு வந்தேன். கலைஞர் 100 அப்போ நாங்க வந்து ஒரு ப்ரொடியூசர் கவுன்சில் மூலியமா அந்த விழா நடத்தும் போது அதுல கலைஞர் ஐயாவை பத்தி நாங்க வந்து ஒரு பாட்டல் எழுதும் போது இங்க வந்து கருப்பண்ணசாமியை பத்தி எழுதணும்னு போது கரெக்டா சிங்காயி நான் கருப்பரா நம்ம சொல்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இமீடியட்டா வந்து நான் வந்து ஸ்ரீகாந்த் தேவா ஃபர்ஸ்ட் பவன் சார் வந்து அதாவது செட்டி நாடுல கூட நாம கூட எழுதிடலாம், அப்படி அவர் எழுதி அவ்வளவு அற்புதமான ஒரு பாட்டை எழுதி கொடுத்திருக்காரு பவன் சார். அவருக்கு உங்களுடைய பலத்தை கைகோஷத்தை கொடுங்க. ஏன்னா அவர் வந்து ஒவ்வொன்றும் மீனாட்சி சுந்தரம் சார் கிட்ட கேட்டு கேட்டு எழுதி அதை அழகா, அதாவது வந்து நம்ம நகரத்தார் குலசாமின்னு ஒரு டைட்டில்ல, அதுக்கப்புறம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயமும் முடிச்சு நம்ம முடிஞ்சு வைப்போம்னு சொல்லுவோம் இல்லையா, வீட்டுல முடிஞ்சு வச்சு ஒரு விஷயத்த நடக்கணும்னு சொல்லுவோம். இதெல்லாமே வந்து பாட்டுல கொண்டு வந்திருக்காரு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருந்தது. மீனாட்சி சுந்தரம் சார் இந்த குழுவினர், அதாவது எனக்கு நாங்க பாக்கியமா கருதுறோம். நாங்க வந்து நீங்க கொடுத்த வாய்ப்பா தான் நான் நினைக்கிறேன். எங்களுக்கு நீங்க கொடுத்த வாய்ப்பு இந்த பாட்டை எழுதுறதுக்கு, அவ்வளவுதான் தவிர நாங்க இதை பண்ணல, எங்களுக்கு தான் வாய்ப்பு. இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்ததுக்கு தான் நான் விழா குழுவினருக்கு நன்றி சொல்லிக்கிறோம். அவ்வளவு அதை தான் நான் ஃபீல் பண்றேன். இது என்னன்னா எங்களை விட எங்க பாட்டா தாத்தா அழகப்ப செட்டியார், எங்க அப்பத்தா கண்ணாத்தா லாச்சி, எங்க அப்பா அழகப்பன், எங்க அம்மா வள்ளியம்மை, எங்க அத்தைங்க, எங்க ஊரு அங்க ஒரு பாட்டை நாங்க இந்த திரைத்துறை சார்பா பண்ணணும்னு நினைக்கும் போது அது கருப்பனா எங்களுக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட் தான். அது வந்து எங்களுக்கு தான் அது பாக்கியம். நாங்க தான் வந்து இந்த பாட்டை எழுதல, அவரா வந்து எங்களை வச்சு உட்கார வச்சு இதை வந்து பண்ணும்போது இன்னைக்கு பாருங்க ஒரு எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இன்னைக்கு நடந்துச்சு பாருங்க. இன்னைக்கு அமைச்சர் முன்னிலையில இந்த பாட்டு வெளியிடுற அளவுக்கு எங்களுக்கு ஒரு பாக்கியமா இதை ஃபீல் பண்ணது எனக்கு வந்து ஐயாவுக்கு திருப்பி திருப்பி நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி காவல்துறை ஆணையாளருக்கு அவர்களுக்கும் டிஎஸ்பி அவர்களுக்கும் இந்த நேரத்துல நான் நன்றியை சொல்லிக்கிறேன். குறிப்பா வந்து ஸ்ரீகாந்த் தேவா சார், ஸ்ரீகாந்த் தேவா சார் பத்தி நான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு மிக சிறந்த ஒரு இசை மேதைன்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா தேவா சாரோடைய வந்து அவர் எந்த விதத்திலையும் காட்டிக்காம அப்படி ஒரு திறமை, கிட்டத்தட்ட 100 படங்களுக்கு மேல் அவர் பாட்டு, அவருடைய படத்துல வந்து அஜித் சார், விஜய் சார் வந்து எல்லாருக்குமே எழுதிட்டார். எவ்வளவோ நல்ல நல்ல பாட்டுகள். இப்ப குறிப்பா அவர் ஆன்மீகத்துல எல்லா பாட்டுமே எழுதிட்டு இருக்கிறாரு. இப்ப வந்து இசையமைச்சிட்டு இருக்கிறாரு. அதுவும் கருப்பர் சாமி வந்து இதை வந்து நாம வந்து இந்த பாட்டை வந்து நான் வந்து சொல்லிடலாம், நம்ம ஊரு நம்ம குலதெய்வம். ஆனா அவங்க சொந்த குலதெய்வத்துக்கு கூட இப்படி எழுதியிருக்க மாட்டாங்க, அவங்க சொந்த குலதெய்வத்துக்கு கூட இப்படி இசையமைச்சிருக்க மாட்டாங்க. அவங்க பவன் சாருக்கும் ஸ்ரீகாந்த் தேவா சாருக்கும் மிகப்பெரிய ஒரு கரகோஷம் எனக்காக தயவு செய்து. ஏன்னா இது வந்து நாம வந்து அந்த உணர்வு இருக்கும், நம்ம குலதெய்வம் நம்ம சாமி எழுதணும்ட்டு. ஆனா அதே உணர்வு வந்து அவங்களுக்கும் இருக்குன்னும் போது அது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த உணர்வை தான் இந்த கொண்டு வந்து இந்த பவன் சாருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி, ஸ்ரீகாந்த் தேவா சார் மிகப்பெரிய நன்றி. பிரசாத் ப்ரோ, பிரசாத் வந்து அழகா நிகழ்ச்சியை தொகுத்து இந்த பாடல் ஏற்பட உருவாக காரணமா இருந்து எனக்குள்ள கிரியேட் பண்ணிட்டே இருந்தார் பிரசாத் சார். அதே மாதிரி செல்வா, மோகித் எல்லாருமே வந்திருக்காங்க, எங்க அத்தைங்க வந்திருக்காங்க. அதனால இங்க இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு தெரியும், எல்லாருமே நான் அடிக்கடி வந்து குலதெய்வ கோயிலுக்கு நான் வருவேன். ஸோ அப்படி வரும்போது நான் கண்டிப்பா வந்து இது வந்து எனக்கு ஒரு, நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 22 வருஷம் இந்த போராட்டம் வந்து இனிமேல் என்னுடைய கேரியர் இதுக்கப்புறம் பெருசா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.